வணக்கம். இன்றைய காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். தேர்தலை நடத்த வேண்டும் என்பது தமிழ் பேசும் மக்களின் கோரிக்கை, வரதராஜ பெருமாள் கருத்து. மன்னார் மாவட்ட இளம் மீனவர்களுக்கு விழிப்புணர்வு கருத்தமர்வு. திருக்கேதீஸ்வர வளைவு உடைப்பு சம்பவம் வழக்கு விசாரணைகள் ஆரம்பம். 30 கோடி ரூபாய் பெறுமதியான கயமுத்துக்கள் மீட்பு. தொடர்வது விரிவான செய்திகள். தமிழ் பேசும் மக்கள் மத்தியில் உள்ள அனைத்து கட்சிகளும் இலங்கையில் உள்ள அனைத்து முற்போக்கு ஜனநாயக சக்திகளும் அரசை தேர்தலை நடாத்த வைக்க வேண்டும் என இணைந்த வடக்கு கிழக்கு மாகாண சபை முன்னாள் முதலமைச்சர் வரதராஜ பெருமாள் தெரிவித்தார். யாழில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் உள்ள கட்சிகளோடு நானும் இணைந்து நடாத்திய கலந்துரையாடலின் பொழுது மாகாண சபைகளுக்கான தேர்தலை உடனடியாக எந்த வகையான காரணமும் சொல்லி காலம் தாழ்த்தாமல் உடனடியாக வைக்க வேண்டும். அந்த கோரிக்கையை அனைத்து தமிழ் பேசுகின்ற மக்கள் மத்தியில் உள்ள கட்சிகளும் இலங்கையினுடைய அனைத்து கட்சிகளோடு இணைந்தும் தனித்தனியாகவும் முன்வைக்க வேண்டும் என்ற அந்த இணக்கத்தோடு கலந்துரையாடல்கள் நடைபெற்றதாக நான் நினைக்கின்றேன். தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பது இலங்கை மக்கள் அனைவருடைய கோரிக்கையாக நான் பார்க்கின்றேன். நடத்தப்பட வேண்டிய தேர்தல்களை ஒரே காலங்களில் நடாத்தாமல் இருப்பது அரசியல் யாப்புக்கு விரோதமானது. ஜனநாயகத்தை விரோதமாக்கி அதிகாரத்தில் இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியினர் காரணங்கள் எதையும் கூறாமல் தேர்தல்களை நடாத்த வேண்டும். அரசியல் கட்சிகளுடைய தலைவர்களோடும் இலங்கையினுடைய பல்வேறு சமூகங்களினுடைய அரசியல் சமூக பிரமுகர்களோடும் நான் நடத்தி வருகின்ற சந்திப்புகள் தேர்தலை எப்படி எதிர்கொள்வது என்பதல்ல. தேர்தல் என்று வந்தால் தான் எப்படி ஒரு கட்சி தேர்தலை எப்படி எதிர்கொள்வது என்ற பிரச்சனையே வரும். இந்த விடயங்களுக்குள் நான் எந்த விதமான அக்கறையும் செலுத்துவதற்கு இல்லை. யாருக்கு வாக்களிப்பது என்பதை மக்கள் தீர்மானிப்பார்கள். நடந்தால் யார் மாகாணத்தின் முதலமைச்சர் என்பது தெரிய வரும். அண்மையில் இடம்பெற்ற கலந்துரையாடல்கள் மாகாண ஆட்சிக்கான தேர்தலை அரசை நடத்த வைப்பது எப்படி நாங்கள் உறுதிப்படுத்துவது என்பது பற்றியும் மாகாண ஆட்சிக்கான அதிகாரங்களை எப்படி முழுமையாக முறையாகவும் பெற்றுக்கொள்வது என்பது பற்றிய கலந்துரையாடலாகவே அமைந்தது. அதில் இலங்கை தமிழரசு கட்சி பங்கு பற்றி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அதுவேதான் உரையாடலாக இருந்திருக்கும். அது தொடர்பாக கட்சி எவ்வாறு அவற்றை முகம் கொடுக்கும் என்பது இப்போதைக்கு மிக பிரதானமான விடயமல்ல. அதற்கு முதலில் தமிழ் பேசும் மக்கள் மத்தியில் உள்ள அனைத்து கட்சிகளும் இலங்கையில் உள்ள அனைத்து முற்போக்கு ஜனநாயக சக்திகளும் அரசை தேர்தலை நடத்த வைக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
இளம் மீனவர்களை வலுப்படுத்துதல் மற்றும் சட்டவிரோத மீன்பிடி தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் இளம் மீனவர்களுக்கான கருத்தமர்வு ஒன்று நேற்று மன்னார் நகரசபை மண்டபத்தில் நடைபெற்றது. சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தின் ஏற்பாட்டில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. மன்னார் மாவட்ட கடற்தொழில் அலுவலர் ஏ. ரொபின் ஜூட் வளவாளராக கலந்து கொண்டு கடற்தொழில் மற்றும் நீர்வாழ் உயிரினங்கள் சார்ந்த சட்டங்கள், மீன்பிடிக்கு பயன்படுத்த தடை செய்யப்பட்ட உபகரணங்கள், அனுமதியின்றி சங்குகள் வைத்திருத்தல், பிடிப்பதற்கு தடை செய்யப்பட்ட கடல்வாழ் உயிரினங்கள் மற்றும் மீன்பிடிக்கான அனுமதி பத்திரங்கள் தொடர்பில் இளம் மீனவர்களுக்கு தெளிவுபடுத்தினார். இந்த கலந்துரையாடல் தொடர்பில் மெசிடோ நிறுவனத்தின் இயக்குனர் கருத்து தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கை பொறுத்தவரை மீனவ சமூகம் என்பது அதி முக்கியமான ஒன்றாகும். இன்றைய காலகட்டத்தில் கடல் வளங்களானது வடக்கு கிழக்கு பகுதிகளில் இயற்கையாகவும் செயற்கையாகவும் பல்வேறு வடிவங்களில் அழிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வளங்களை காப்பாற்றுவதற்காகவே சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் மீனவ சமூகங்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் இளம் மீனவர்களை வளங்களை பாதுகாத்து பொறுப்புணர்வுடன் செயல்படும் வகையில் ஊக்குவிக்கும் முகமாக வடக்கு கிழக்கு இளம் மீனவர்களை ஒன்றிணைத்து அவர்களுக்கு தெளிவூட்டல்களை இவ்வாறான கருத்தரங்குகள் மூலம் வடக்கு கிழக்கின் பல இடங்களிலும் முன்னெடுத்து வருகிறோம் என்று தெரிவித்தார். குறித்த கருத்தமர்வில் மெசிடோ நிறுவனத்தின் இயக்குனர் யாட்சன் பிகிராடோ, திட்ட முகமையாளர் சூசே ஜான்சன், திட்ட இணைப்பாளர் யூலியர், நிர்வாக அலுவலர் கரோலின் மற்றும் நிறுவனத்தின் ஊழியர்கள் கலந்து கொண்டதோடு மன்னார் மாவட்ட மீனவர்கள் மற்றும் இளம் மீனவர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் திருக்கேதீஸ்வரர் வளைவு உடைப்பு சம்பவம் தொடர்பில் முதல் முறையாக 10 நபர்களுக்கு எதிராக வழக்கு விசாரணைகள் இடம்பெற்றுள்ளதாக ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மன்னார் நீதவான் நீதிமன்றத்திலே திருக்கேதீஸ்வரர் கோயில் வளைவு 2019ஆம் ஆண்டு உடைத்த சம்பவம் சம்பந்தமான வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. 6 வருடங்கள் கடந்த நிலையிலேயே இன்றைக்குத்தான் முதல் தடவையாக 3 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு 10 பேருக்கு எதிராக இந்த வழக்கு ஆரம்பமாகியுள்ளது. அதிலே ஒருவர் மரணித்து விட்டார். மீதமுள்ள 9 பேர் விசாரணைக்காக நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். முதலாவது சாட்சியாளர் சாட்சியளித்த மிக முக்கிய நேரத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கூண்டில் உள்ளவர்களுடன் ஒப்பிடுகையில் அதிகமானவர்கள் வளைவு உடைப்பு சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளனர் என்ற அடிப்படையான காரணத்தினால் குற்றப்பத்திரிகையில் முதலில் 10 பேரின் பெயர்கள் மட்டுமே குறிப்பிடப்பட்டன. ஆனால் பிறர் சேர்ந்து இந்த குற்றத்தில் ஈடுபட்டதையும் குற்றப்பத்திரிகையில் தெளிவான முறையில் குறிப்பிட வேண்டுமென நீதவான் வலியுறுத்திய காரணத்தினால் அந்த நேரத்தில் விசாரணை இடைநிறுத்தப்பட்டு குற்றப்பத்திரிகை திருத்தப்பெற்று மேலதிக விசாரணைக்காக 2026 ஜனவரி 23ஆம் தேதிக்கு நாள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அந்த நாளில் பரிசீலனை முடிந்து அதிகமான குற்றச்சாட்டாளர்கள் சேர்ந்து குற்றப்பத்திரிகை திருத்தப்பட்டு இந்த வழக்கு விசாரணை தொடர்ந்து நடைபெறும் என தெரிவித்தார்.
30 கோடிக்கும் அதிக மதிப்புள்ள கஜமுத்துக்கள் தொகுதியுடன் சந்தேக நபர் ஒருவரை மகியங்கனை ஆதிவாசி கிராமத்தில் வைத்து வனவிலங்கு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். வில்பத்து, ரெடிகல மற்றும் மகியங்கனை வனவிலங்கு அதிகாரிகள் இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கையின் மூலம் நேற்று சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். பாதுகாப்பு பிரிவினருக்கு கிடைத்த புலனாய்வு தகவலின் அடிப்படையில் பல மாதங்களாக நடத்தப்பட்ட விசாரணையின் பின்னர் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக ஒரே இடத்தில் இருந்து கைப்பற்றப்பட்ட நாட்டிலேயே இதுவே மிகப்பெரிய கயமுத்து தொகுதி என்றும் வனவிலங்கு அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். அங்கிருந்து 30 கயமுத்துக்கள், சிறுத்தையின் தோலின் பகுதிகள், யானை தந்தத்தின் பகுதிகள், சிறுத்தையின் எண்ணெய், கருங்காலி மர பகுதிகள், உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியொன்று, விலங்குகளை பிடிக்க பயன்படுத்தப்படும் பொறிகள் மற்றும் வனவிலங்குகள் மற்றும் தாவரங்கள் கட்டளை சட்டத்தின் கீழ் மிக கடுமையாக பாதுகாக்கப்பட்ட தாவரமான தம்பு தாவரத்தின் பகுதிகள் ஆகியவற்றை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். விசாரணையில் சந்தேக நபர் யானை தந்தங்களை பயன்படுத்தி பல்வேறு கலைப்பொருட்களை தயாரித்து நீண்ட காலமாக இந்த கடத்தலில் ஈடுபட்டு வந்தது தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வனவிலங்கு அதிகாரிகளின் பொறுப்பில் வைத்து விசாரணைகள் முடிவடைந்த பின்னர் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட உள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு குடத்தனை கிழக்கு மாளிகை திடல் பகுதியில் இன்று அதிகாலையில் இராணுவம் மற்றும் போலீசார் இணைந்து சுற்றி வளைப்பு ஒன்றினை மேற்கொண்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, குடத்தனை கிழக்கு மாளிகை திடல் பகுதியில் இளைஞர் ஒருவர் பலர் மீது வாள்வெட்டு மேற்கொண்டு இதுவரை பலரை படுகாயப்படுத்தி வந்துள்ளார். அவர் பல தடவைகள் கைது செய்யப்பட்ட போதும் நீதிமன்றம் பிணையில் விடுவிப்பதும் பிணையில் சென்ற பின் மீண்டும் வாளால் ஆட்களை வெட்டி காயப்படுத்துவதும் வழமையாக இடம்பெற்று வருகின்றது. அண்மையில் பிணையில் சென்றிருந்த குறித்த இளைஞன் பல வீடுகளை தாக்கியும் பொருட்களை சேதப்படுத்தியும் வந்துள்ளதுடன் பலரை அச்சுறுத்தியும் வந்துள்ளதாகவும் ஒரு சில தினங்களுக்கு முன்பு வீதியால் சென்று கொண்டிருந்த ஒருவரை சரமாரியாக வாளால் வெட்டியும் காயப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் சில நாட்களாக மருதங்கேணி போலீசார் குறித்த சந்தேக நபரை கைது செய்வதற்கு முயன்றும் மருதங்கேணி போலீசாரால் கைது செய்ய முடியவில்லை என்றும் இதனால் இன்று அதிகாலை இராணுவம் மற்றும் மருதங்கேணி போலீசார் இணைந்து குறித்த சந்தேக நபரை கைது செய்ய சென்றுள்ளனர். இராணுவம் மற்றும் போலீசார் இன்று அதிகாலையில் சுற்றி வளைப்பு செய்ய உள்ளதை அறிந்து கொண்டது குறித்த சந்தேக நபர் தப்பித்துக் கொண்டதாகவும் மருதங்கேணி போலீஸ் நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை குறித்த வாள்வெட்டு சந்தேக நபர் வாளுடன் தொடர்ச்சியாக உலாவி திரிவதாகவும் இதனால் பாடசாலைக்கும் கல்வி நிலையங்களுக்கும் மாணவர்கள் செல்வதற்கு அச்சப்படுவதாகவும் பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். அத்துடன் குறித்த வாள்வெட்டு சந்தேக நபருக்கு பயந்து 6 குடும்பங்கள் மாளிகைத்திடல் கிராமத்திலிருந்து வெளியேறியுள்ளதாகவும் கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். இவ்வாறு வாள்வெட்டு சந்தேக நபர்களுக்கு நீதிமன்றம் குறுகிய காலத்தில் பிணை வழங்குவதால் குறித்த சந்தேக நபர் தொடர்ச்சியாக இவ்வாறு வாள்வெட்டு சம்பவங்களில் ஈடுபடுவதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர்.
பாகிஸ்தான் எல்லைக்கு அருகே நடந்த வான்வழி தாக்குதலில் 3 ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் வீரர்கள் உட்பட 8 பேர் உயிரிழந்துள்ளனர். வீரர்கள் நட்பு போட்டியொன்றில் பங்கேற்பதற்காக பாகிஸ்தான் எல்லையில் உள்ள கிழக்கு பக்திகா மாகாணத்தில் உள்ள உர்கனிலிருந்து சரானாவுக்கு பயணித்ததாக ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் சபை தெரிவித்துள்ளது. உர்கனில் உள்ள தங்கள் வீட்டுக்கு திரும்பிய பின்னர் அவர்கள் ஒன்று கூடல் ஒன்றின் போது குறிவைக்கப்பட்டனர் என்று தெரிவித்த ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் சபை பாகிஸ்தான் ஆட்சியால் மேற்கொள்ளப்பட்ட கோழைத்தனமான தாக்குதல் என்று விவரித்துள்ளது. ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் சபை கொல்லப்பட்ட 3 வீரர்களையும் கபீர், சிப்கத்துல்லா மற்றும் ஹாரூன் என பெயரிட்டுள்ளதுடன் இந்த தாக்குதலில் மேலும் 5 பேர் கொல்லப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளது. எனினும் சில ஊடக அறிக்கைகளின்படி கிரிக்கெட் வீரர்கள் உட்பட 8 பேர் கொல்லப்பட்டதாகவும் 4 பேர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலில் குறித்த மேலதிக விவரங்களை ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் சபை வழங்கவில்லை. பாதிக்கப்பட்டவர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் அடுத்த மாதம் நவம்பர் 17 முதல் 29 வரை ராவல்பிண்டி மற்றும் லாகூரில் நடைபெறவுள்ள முத்தரப்பு T20 தொடரில் இருந்து விலகுவதற்கு முடிவெடுத்துள்ளதாக ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் சபை தெரிவித்துள்ளது. இந்த ஒடுக்குமுறையாளர்களால் அப்பாவி பொதுமக்கள் மற்றும் எமது உள்ளூர் கிரிக்கெட் வீரர்கள் படுகொலை செய்யப்பட்டது ஒரு கொடூரமான மன்னிக்க முடியாத குற்றம் என்று ஆப்கானிஸ்தான் சர்வதேச கிரிக்கெட் வீரர் பசல்ஹக் ஃபாரூக்கி பேஸ்புக்கில் பதிவிட்டுள்ளார். மற்றொரு சர்வதேச வீரரான முகமது நபி இந்த சம்பவம் பக்திகாவுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் குடும்பத்துக்கும் தேசத்துக்கும் ஏற்பட்ட துயரம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் ஆப்கானிஸ்தான் கேப்டன் ரஷீத் கான் இந்த முடிவை வரவேற்று இந்த சம்பவம் ஆப்கானிஸ்தானின் தேசிய கௌரவத்தை முன்னிறுத்தி நிற்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை இதுவரை இந்த விவகாரத்தில் எந்த அறிக்கையும் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2025 ஆசிய ரக்பி செவன்ஸ் தொடரின் இறுதி சுற்று இன்று கொழும்பு குதிரை பந்தய மைதானத்தில் ஆரம்பமாகின்றது. 2 நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியின் தொடரில் ஜப்பான், ஹாங்காங், சீனா மற்றும் போட்டியை நடாத்தும் நாடான இலங்கை உட்பட 24 ஆண்கள் மற்றும் பெண்கள் அணிகள் பங்கேற்க உள்ளன. கடந்த செப்டம்பர் மாதம் சீனாவின் ஹாங்சோ நகரில் நடைபெற்ற சுற்றுப் போட்டியில் ஆண்கள் பிரிவில் ஹாங்காங் அணி சாம்பியன் பெற்றது. அந்த சுற்றில் இலங்கை ஆண்கள் அணி 4ஆம் இடத்தையும் பெண்கள் அணி 9ஆம் இடத்தையும் பிடித்தன. இதுவரை நடைபெற்ற போட்டிகளின்படி ஆண்கள் தரவரிசையில் ஹாங்காங் முன்னிலையில் உள்ளதுடன் ஜப்பான், சீனா, இலங்கை, ஐக்கிய அரபு ராச்சியம், மலேசியா, கொரியா, சீனா தாய்பே, உஸ்பெகிஸ்தான் மற்றும் சிங்கப்பூர் ஆகிய நாடுகள் அடுத்தடுத்த 10 இடங்களுக்கு உள்ளன. இலங்கை ஆண்கள் அணி சி குழுவில் போட்டியிடுகின்ற நிலையில் சீனா, உஸ்பெகிஸ்தான் மற்றும் சிங்கப்பூர் ஆகிய அணிகள் அடங்கும். இலங்கை விளையாடும் முதல் போட்டி இன்று நண்பகல் 12:40 மணிக்கு உஸ்பெகிஸ்தானுக்கு எதிராக நடைபெறவுள்ளது. அதன் பிறகு மாலை 5:04 மணியளவில் சிங்கப்பூருடனும் இரவு 9:50 மணிக்கு சீனாவுடனும் போட்டியிட உள்ளது. இலங்கை பெண்கள் அணி விளையாடும் முதல் போட்டி முற்பகல் 10:28 மணிக்கு தாய்லாந்துக்கு எதிராக நடைபெற உள்ளது. இலங்கை ஆண்கள் அணிக்கு கண்டி விளையாட்டுக் கழகத்தின் கவிந்து பெரேரோ தலைமை தாங்குகின்றார். பெண்கள் அணிக்கு ரந்திகா குமுதுமாலி தலைமை தாங்குகின்றார். இந்த போட்டித் தொடரின் அனைத்து போட்டிகளையும் ரசிகர்கள் இலவசமாக பார்ப்பதற்கு இலங்கை ரக்பி சங்கம் வாய்ப்பளித்துள்ளது.